ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் இஸ்லாமிய சமுதாயத்திற்குள்ளே ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஃபித்னாவும் ஒரு மிகப்பெரிய குழப்பமுமான முதல் யுத்தம் இந்த ஜமல் யுத்தம். இந்த ஜமல் யுத்தத்தை பொறுத்தவரைக்கும் நபித்தோழர்கள் முதன் முதலாக சந்தித்த உள்குழப்பம், இஸ்லாமிய சமுதாயத்துக்கு மத்தியில் ஏற்பட்ட உள்குழப்பம். இதனால் நிறைய அதாவது அசர்கள் நபித்தோழர்களுடைய மனதிலே பதிந்தன. கவலை, வேதனை. அந்த யுத்தத்திலே கலந்து கொண்டவர்கள் கூட மிகவும் கவலைப்படக்கூடிய ஒரு நிலைமைக்கு ஆளாகிய ஒரு யுத்தம் தான் இந்த ஜமல் யுத்தம் என்று அழைக்கப்படக்கூடிய யுத்தம். இந்த வரலாறு, இந்த ஜமல் யுத்த வரலாறில் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் கவலைப்பட்டார்கள், ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவும் கவலைப்பட்டார்கள். இரண்டு பக்கத்திலே உள்ளவர்களும் ஹக்கு என்ற ஒரு விஷயத்தை நினைத்தார்கள். உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவருடைய கொலைக்கு பழி தீர்க்கப்பட வேண்டும், அதுதான் ஆட்சியாளருடைய முதல் வேலை என்று நினைத்தார்கள். ஆனால் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன காரணத்தை கொண்டு எனக்கு எதிராக என்ன செய்யக்கூடாது, ஆட்சியாளராக இருந்தால் கிளம்பக்கூடாது, அவர்களுக்கு எதிராக யுத்தம் செய்யலாம் என்று நினைத்தார்கள். இந்த ரெண்டு எண்ணமும் தான் அவர்களை யுத்தத்திலே சந்திக்க வைத்ததே ஒழிய மற்றபடி வேறு எதற்காகவும் சந்திக்க வைக்கவில்லை. ஆனால் இது உலகத்திற்காக நடக்கின்ற யுத்தம் என்று சொல்லி ஒதுங்கிக் கொண்ட நபித்தோழர்கள் என்ன பார்த்தார்கள் என்றால், இதில் வெட்டப்பட போகின்றவர்கள் நபித்தோழர்கள், சிறந்த தலைவர்கள், இது ஷைத்தான் இவர்களை நல்ல நோக்கத்தை வைத்து வழிதவரச் செய்கிறான் என்று சொல்லி ஏனைய நபித்தோழர்கள் என்ன செய்தார்கள், பார்த்தார்கள். ஆனால் இவர்களுடைய எண்ணத்திலும் இந்த கெட்ட எண்ணங்கள் இருக்கவில்லை என்பதை பார்க்கிறோம். ஆனால் இந்த யுத்தம் மூடுவதற்கு பின்னால் நிச்சயமாக முனாஃபிக்குகள் இருந்தார்கள், நிச்சயமாக முனாஃபிக்குகள் இருந்தார்கள். சகோதரர்களே, யுத்தத்தை பற்றி பேசுகின்ற பொழுது முட்களுக்கும் கற்களுக்கும் மத்தியில் நடப்பது போன்ற உணர்வோடு பேச வேண்டும். காரணம், நாம் சாதாரண மக்களை பற்றி பேசவில்லை. அல்லாஹு தாலா ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன், நாம் பொருந்திக் கொண்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு சமூகத்தை பற்றி பேசுகிறோம். இறைவன் பொருந்திக் கொண்டேன் என்று சொல்கின்ற பொழுது இதெல்லாம் நடக்கும் என்பது இறைவனுக்கு தெரிந்திருக்கும் இல்லையா? இதெல்லாம் நடக்கும் என்று தெரிஞ்சுதானே இறைவன் பொருந்திக் கொண்டேன் என்று சொன்னான். சொர்க்கவாதி என்று ரசூலுல்லாஹ் முன்னறிவிப்பு செய்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய வஹீயின் அடிப்படையில் முன்னறிவிப்பு செஞ்சாங்க. அப்பயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அந்த வஹீ மூலம் தெரியுமா இல்லையா, இவர்களுக்கு பிரச்சனை நடக்கும், கொல்லப்படுவார்கள், தெரிந்துதான் இந்த முன்னறிவிப்பு என்ன செய்திருக்கிறது, வந்திருக்கிறது என்றால், இவர்கள் விஷயத்தில் பேசுகின்ற பொழுது நாம் பேசி நரகவாதிகளாக என்ன செஞ்சிடக்கூடாது, மாறிவிடக்கூடாது. அதில் எது நேர்மையோ எது ஆதாரபூர்வமான செய்திகளோ அதை பொருத்தமான விளக்கத்தோடு, வேற நோக்கத்தில் மாத்திராம பொருத்தமான விளக்கத்தோடு பேசக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, ஜமல் யுத்தம் என்பது நபித்தோழர்களுக்கு மத்தியில் உலக போராட்டத்திற்கோ அரசியல் நியாயங்களுக்காகவோ ஆட்சி மோகங்களுக்காகவோ நடந்த ஒரு யுத்தம் கிடையாது. அவர்கள் அந்த ஆட்சியில் நடக்க வேண்டிய ஒரு ஹக்கை கண்டார்கள், அந்த ஹக்கு நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நினைத்தார்கள். அதில் தான் அந்த யுத்தம் நடந்தது. பின்னர் ஒவ்வொரு அணியினரும் தாம் செய்த தவறை நினைத்து மனவருத்தப்பட்டார்கள். இதை நாங்கள் படிப்பினையாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக அன்புள்ள சகோதரர்களே, எம்மை கடந்து சென்ற அந்த நபித்தோழர்களுக்கு பிரார்த்திக்கக்கூடிய சமுதாயமாகவும் அவர்கள் மீது நல்லெண்ணம் கொண்ட சமுதாயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக.